இயேசு சொன்னார், மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறே நீங்கள் எல்லாரும் இடத்துக்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இந்த நாளில் தெய்வ சமூகத்தில் இந்த வாரத்தில் நீர் எப்படிப்பட்ட வருத்தத்தோடு காணப்பட்டால், எதிர்காலத்தை குறித்து, வருங்காலத்தை குறித்து, என்று வாழ்க்கையை குறித்து, பணத்தை குறித்து பல வருத்தத்தோடு காணப்பட்டாலும் இயேசு உனக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனாக இருக்கிறார். அந்த இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என் சிலுவை அண்டையில வா, நான் உனக்காக பட்ட பாடுகளை, தேவன் உனக்காக சிந்தின இரத்தங்களை, அவருடைய நோ அவருடைய சிலுவை பாடுகளை என்றைக்கு நினைக்கிறாயோ அன்றைக்கு தேவன் உனக்கு இளைப்பாறுதல் தருவார். இரண்டாவதாக உனக்கு இளைப்பாறுதல் தர வேண்டுமானால் உன்னுடைய பாரத்தை தேவ சமூகத்தில் இறக்கி வை. வேதம் சொல்லுது, அவருடைய பாரத்தை என்மேல் வைத்துவிடு, உன் பாரத்தை என்மேல் வைத்துவிடு, நான் உன்னை லகுவாக்குவேன் இலகுவாக்குவேன், சுமப்பேன்னு சொல்ல. இன்றைக்கு உன்னுடைய பாரத்தை இறக்கி வைத்த பொழுது தேவன் வைத்திருக்கிற இளைப்பாறுதல் வாழ்க்கையில் காணப்படும். அதை தெய்வ சமூகத்தில் விழுந்து கிடக்கும்போது, ஜெபிக்கும் பொழுது, தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த இளைப்பாறுதலின் ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவார். இன்றைக்கு நீ கண்ணீரோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, பலவித சூழ் நெருக்கப்பட்ட நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறாயோ, என் சகோதரா சகோதரியை, உன்னை பார்த்தா சொல்ல, உன் வருத்தத்தை மாற்றும்படியாகவே நான் உனக்காக கல்வாரி சிலுவை ரத்தத்தை சிந்திருக்கிறேன், உனக்காகவே அடிக்கப்பட்டு இருக்கிறேன், உனக்காகவே பல சிறுகளை மத்திய தள்ளப்பட்டு முன்மூடி சூட்டப்பட்டிருக்கிறேன். எனவே என்னை நினைத்து பார். அந்த வருத்தத்தை நான் ஏற்றுக்கொண்டு என்னுடைய இளைப்பாறுதலை கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசுவுக்கே கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.